வேண்டும் என்று அறிவித்து அது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. கிராம சபை கூட்டங்களை பொறுத்தவரையில் இதுவரை நான்கு இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னர் நான்கு முறை ஆண்டுக்கு கூட்டப்பட்டு வந்தது. அதுல ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்திலும், அதே போல மே ஒன்னாம் தேதி தொழிலாளர் தினத்திலும், ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்திலும், அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி ஆகிய நான்கு நாட்களில் கொண்டாடப்பட்டு வந்தது. அதைத் தொடர்ந்து இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற இந்த காலகட்டத்தில் இந்த கிராம சபை கூட்டம் என்பது ஒரு ஆரோக்கியமான நிர்வாகம், வெளிப்படைத்தன்மையான நிர்வாகம், கிராமங்களில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பிரதிநிதிகளை அவர்கள் செய்கின்ற அந்த காரியங்களை மக்களிடத்திலே விளக்குவதற்கும், அதே காலகட்டத்தில் எதிர்வரும் காலங்களில் என்னென்ன தேவைகள் இருக்கிறது என்பதை அந்த உள்ளாட்சி அமைப்புகளுடைய நிர்வாகத்திலே எடுத்துச் செல்வதற்கும் ஏதுவாக இருக்கும் என்ற அடிப்படையிலே தான் இது ஒரு பயனுள்ள சந்திப்பாக இருக்கிறது என்பதை உணர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி நான் அவருடைய அமைச்சரவையில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்த நேரத்தில் தான் மேலும் இரண்டு நாட்களை ஆண்டுக்கு இந்த கிராம சபை கூட்டங்களை நடத்துவதென முடிவெடுத்து அறிவிக்கப்பட்டது. அதுல நீரின்றி உல அமையாத உலகன்னு சொல்ற அந்த இலக்கணத்திற்கு ஏற்றவாறு நீரினுடைய தண்ணீருடைய முக்கியத்துவத்தை மக்களுக்கு உணர்த்துகின்ற வகையில் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி உலக தண்ணீர் தினமாக கொண்டாடப்படுகிறது, அனுஷ்டிக்கப்படுகிறது. அந்த வகையில் அந்த நாளில் இந்த கிராம சபை கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்றும், அதைத் தொடர்ந்து நவம்பர் ஒன்னாம் தேதி உள்ளாட்சி தினம். ஏன்னா இன்னைக்கு கிராம மக்களுடைய அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை பெருக்கித் தருகின்ற, சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற, சுகாதாரத்தை பேணி பாதுகாக்கின்ற உள்ளாட்சி அமைப்புகளுடைய அதிகாரத்தை வலியுறுத்துகின்ற வகையில் அதையினுடைய முக்கியத்துவத்தையும் கருத்தில் கொண்டு நவம்பர் ஒன்னுல உள்ளாட்சி தினம் என்ற அந்த நாளில் கொண்டாடப்படுகிறதை ஒட்டி கிராம சபையை கூடட்டும்னு சொல்லி நாளாக இருந்தது ஆறாக உயர்த்தி இப்பொழுது நடைபெற்று வருகிறது. அந்த வகையிலே தான் இன்றைக்கு இந்த கிராம சபை கூட்டம் நடக்குது. ஆக கிராம சபை கூட்டம் நடக்கிற காரணத்தால பொதுமக்கள் எல்லோரும், சிறியவர்கள் பெரியவர்கள், ஊர் அம்பலகாரர் உள்ளிட்ட எல்லாரும் ஒரு இடத்துல கூடுறாங்க. அப்படி கூடுற நேரத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அடங்கிய தலைவர், துணைத் தலைவர், வார்டு மெம்பர்கள், இவர்கள் தாங்கள் பொறுப்பேற்ற பிறகு இந்தந்த காலகட்டங்களில் என்னென்ன பணிகளை செய்திருக்கிறோம் என்ற அறிவிப்பையும் அதே போல வரவு செலவுகளை தாக்கல் செய்கின்ற அந்த நிகழ்ச்சிகளும் நடக்கும். ஆக இது எங்கோ இருக்கக்கூடியவர்களுக்கு கூட்டி வைத்து அவர்களுக்கு சொல்லுகின்ற விளக்கமாக அல்லாமல் நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இங்கு நடைபெற்ற பணிகள் என்ன இருக்குது, இன்னும் என்ன தேவை இருக்கு, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில எனக்கு என்னென்ன தேவை இருக்கு அப்படின்னு நம்ம ஊருக்கு சொல்றது முடியாது. காரணம், ஒவ்வொரு வீதிகள், வீடுகள் அதெல்லாம் அளவிட்டு அந்த தேவைகளை செய்யக்கூடிய பொறுப்பு நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு, வார்டு மெம்பர்களுக்கு உண்டு என்றால் அது மிகையாகாது.